அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் ஜும்ஆ 62வது சூரா 9, 10 இரண்டு ஆயத்துகளிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஈமான் கொண்டவர்களே, இத நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய வெள்ளிக்கிழமை நாளில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவுகூர்வதற்கு, அதாவது தொழுவதற்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள். வதருல் பை', வியாபாரத்தை கொடுக்கல் வாங்கலை நிறுத்துங்கள். ஸாலிகும் கைருல் லக்கும், இதுதான் உங்களுக்கு சிறந்தது. இன் குன்தும் தஅலமூன், உண்மையிலேயே இதை பற்றி நீங்கள் அறிந்து கொண்டால், இதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளை, இதுதான் உங்களுக்கு நன்மை என்று அறிந்து நீங்கள் பின்பற்றினால் இதுதான் உங்களுக்கு சிறந்தது. எது சிறந்தது? தொழுகைக்காக அழைப்பு தந்த பிறகு நீங்கள் வியாபாரம் செய்வது சிறந்ததல்ல, வியாபாரத்தை நிறுத்துவது சிறந்தது. ஃபைதா குதியத்திஸ் ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த், தொழுகையை முடித்து விட்டால் நீங்கள் இந்த பூமியிலே பரவி எங்கும் செல்லுங்கள். வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். வத்குருல்லாஹ கதீரா, அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நினையுங்கள், ஞாபகப்படுத்துங்கள், திக்ர் செய்யுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இதன் மூலமாகத்தான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், ஃபலாஹ் அடைவீர்கள். இந்த ஆயத்தை ஷேக் ஃபௌசான் இங்கு குறிப்பிட காரணம், முதலாவது அல்லாஹு தஆலா இங்கே முஸ்லிம்களுக்கு கட்டளையிடும் போது தொழுகைக்கு அழைக்கப்பட்டு விட்டு வியாபாரத்தை நிறுத்துங்கள் என்று சொல்லுகிறான். இரண்டாவது, நீங்கள் தொழுகையை முடித்து விட்டால் நீங்கள் வியாபாரம் செய்வதற்காக பரவி செல்லுங்கள், எங்கும் போங்கள் என்று சொல்லுகிறான். மூன்றாவது, இந்த வியாபாரத்தை அல்லாஹ் சொல்லும்போது வபுதகு மின் ஃபத்லில்லா, அல்லாஹ்வுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். அப்போ ஒரு முஸ்லீம் வியாபாரம் செய்வது என்பது அல்லாஹ்வுடைய அருளை தேடிக்கொள்வது. இதற்கு முந்தைய ஆயத்துல வஹல்லல்லாஹு பைஅ, வியாபாரத்தை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான் என்று சொல்லுவதிலிருந்து அந்த ஹலாலான வியாபாரத்தில் தான் அல்லாஹ் தஆலா ஃபத்லு என்கிற அவனுடைய அருளை வைத்திருக்கிறான் என்று இதற்கு அர்த்தம். அப்போ அல்லாஹ்வுடைய ஃபத்லு பல விதத்தில் தேடப்படும். அல்லாஹ்வை தொழுவதும் ஒரு ஃபத்லு தானே. ஃபத்லு என்றால் என்ன? கொடை, அருள். அப்போ அல்லாஹ்வுடைய தொழுகை விட உயர்ந்த எதுவும் இல்லைதான். அல்லாஹ்வுடைய தொழுகை அல்லாஹ்வுடைய ஃபத்லை, கொடையை, அருளை, கிருபையை அடைவதற்கு ஒரு வழிதானே. அதே அல்லாஹ் சுப்ஹானஹு தொழுகையை வலியுறுத்திய பிறகு நீங்கள் தொழுகையை முடித்து விட்டால் நீங்கள் வியாபாரத்தைக்காக நீங்கள் எங்கும் போங்கள் என்று சொல்லிவிட்டு அதன் மூலமாக அல்லாஹ்வின் அருளை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தேடுகிற இந்த முறை இருக்கு, இது வியாபாரம். அப்ப வியாபாரம் என்பது அல்லாஹ்வுடைய ஃபத்லை தேடுவது.
அப்போ ஒருத்தர் ஹலாலான வருமானத்தை தேடுகிறார் என்றால் அவர் அல்லாஹ்வுடைய ஃபதுல்ங்கிற கொடையை, அருளை தேடுகிறார் என்று அர்த்தம். அப்போ ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வுடைய ஃபதுலை தேட வேண்டுமா இல்லையா? தேட வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சொல்ல வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப முஸ்லீம் தன்னுடைய வாழ்க்கையில வியாபாரத்தை விட தொழுகைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், அல்லாஹ்வை வணங்குவதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அவர்தான் சிறந்த முஸ்லீம். அதே சமயம் அவர் தொழுகை முடித்து விட்ட பிறகு அவர் அல்லாஹ்வுடைய அருளை தேடுவதற்கு பூமியில் எங்கு வேண்டுமானாலும் போய் வியாபாரம் செய்யட்டும். ஹலாலான வியாபாரம் எங்கே வேணாலும் பண்ணலாம். ஊருக்குள்ள பண்ணலாம், ஊருக்கு வெளியே பண்ணலாம், கடல் தாண்டி போய் வெளி நாடுகள்ல பண்ணலாம், தவறல்ல. அப்ப வியாபாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை அல்லாஹ் தஆலா இங்க பயன்படுத்தி இருக்கிறார். என்னன்னா ஃபன்தஷிரு ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் பரவி செல்லுங்கள். இப்ப இஸ்லாமுடைய தனித்தன்மை, இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு வியாபாரத்தை ஊக்குவித்திருக்கிறது, ஆர்வமூட்டி இருக்கிறது. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருளை தேடுவதற்காக ஹலாலான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக நீங்கள் உங்கள் வருமானத்தை ஈட்டுவதற்காக பூமியில எங்கு போனாலும் உங்கள் மீது குற்றமாகாது. சில நிபந்தனைகள் இருக்கலாம். ஒருவர் முஷ்ரிக்குகளும் முழுக்க முழுக்க இறை நிராகரிப்பாளர்கள் காபிர்களும் இணை வைப்பவர்களும் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு போகிறார், அவர்களோடு கலந்து வாழ்கிறார். அதன் காரணமாக அவருடைய மார்க்கம், அவருடைய ஈமான், அவருடைய இஸ்லாம், அவருடைய இஸ்லாமிய வாழ்க்கை முறை, இது எல்லாமே அச்சுறுத்தப்படுகிறது, பாதிக்கப்படுகிறது. நான் வியாபாரத்திற்காக வந்து என்று சொல்லிவிட்டு அவர் அங்கு இருக்கக்கூடிய அந்த அபாயங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் வியாபாரம் செய்வதற்காக ஒரு நாட்டிலே அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியில இருந்து கொண்டு தன்னுடைய இஸ்லாமும் தன்னுடைய ஈமானும் பாதிக்கின்ற அளவுக்கும் இருந்து கொண்டு அவர் அங்கு வியாபாரம் செய்யலாமா? அப்படி அவர் போகலாமானா கூடாது, அது ஹராம். ஏனென்றால் வியாபாரம் என்பது ஹலாலான முறையில் வருமானத்தை சம்பாதிக்கத்தான். அந்த வருமானத்தை விட உயர்ந்தது நம்முடைய இஸ்லாம், நம்முடைய ஈமான், நம்முடைய தொழுகை. ஒரு பகுதி தொழுகைக்கு மஸ்ஜித் இல்லை, முழுக்க முழுக்க முஷ்ரிக்குகளும் குஃபாரும் இருக்கிறார்கள். அவர்களோடு தான் பழக வேண்டும், கலந்திருக்க வேண்டும். அல்லாஹ் வணங்குவதற்கு அங்கு ஒரு பாங்கு சத்தம் இல்லை. வியாபாரம் லாபம் என்பதற்காக ஒருத்தர் அங்கே வாழலாமா? கூடாது. அப்ப இந்த இடத்திலிருந்து தான் நாம் வியாபார பரிவர்த்தனை நம்முடைய கொடுக்கல் வாங்கல் செய்யும் பொழுது மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்துத்தான் அந்த வரம்புக்கு உள்ளே நின்றுதான் எதையும் செய்ய வேண்டும் என்பதை மறக்கக்கூடாது என்பதையும் இந்த இடத்தில் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.